ஞாயிற்றுக்கிழமை வருகின்ற ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தீர்த்த குடம் எடுத்து தீர்த்த விழா நடத்துகிறோம். அன்னைக்கு வந்து அம்மனுக்கு கும்பாபிஷேகத்துக்கு தீர்த்தம் எடுக்க போகிறோம். இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிறவங்க கண்டிப்பாக வந்து கலந்துக்கலாம், ரொம்ப விசேஷமான இருக்கும். அதே பத்தாம் தேதி பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை கும்பாபிஷேகம் நடந்தல். ஏன்னா அன்னைக்கு வந்து அம்மனுக்கு தீர்த்தம் ஊற்றி கலசத்துக்கு தீர்த்தம் ஊத்துறாங்க.
வா.
சீக்கிரம் வர சொல்லாயா.
சீக்கிரம் வா, ஃபாஸ்டா வா.
டக்குனு டக்குனு வாமா.
அம்மா காலை தொட்டு கும்பிடு.
மகளோட போக்கும் சரியில்லை, மகளோட நடத்தையும் சரியில்லை, மக பண்றதும் சரியில்லை.
ஆமாவா?
இது உண்மையா பையன் கேட்டுக்கிறான்.
ஆமாவா? என்ன பண்றாங்க?
ஆமாவா? ஆமாவா?
என்ன பண்றாங்க?
ஆமா, வீட்டுல சொல் பேச்சு கேட்க மாட்டேன்றா.
எந்திரிச்சு போய் இந்த விளக்கு தொட்டு கும்பிட்டாங்க. ரெண்டு பேரும் போங்க.
டக்குனு போயிட்டு வாங்க.
ஏ அப்படியே இல்லை. எத்தனை பேர் திரும்ப நான் கேளு.
எத்தனை பேர்த்த விரும்பின?
ரெண்டு
ரெண்டு பேரா?
ரெண்டு மூணு பேர் ஒத்துக்க மாட்டியா? போயிட்டு வாங்க. சொல்ல வச்சுக்கிறேன், சரி போயிட்டு வாங்க.
அடுத்தது
பேரும் போட்டாங்க.
தீபக்,
ஆ காது காது கேட்காது.
பேர் பரவாயில்ல சொல்ல.
தீபகா, அப்புறம்
தீபக்கு,
அப்புறம்
குமரன்,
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 தனுஷ்.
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 தனுசு.
அப்படி
இவ்வளோ நாள் நாங்கள் கேட்டோமே, வாயை திறந்தியா சொன்னியா?
இன்னும் விஷம் அடிக்காத.
காலில் கூட வீந்தேன், காலில் கூட வீந்தேன், காலில் கூட வீந்தேன், காலில் கூட வீந்தேன்.
வலிக்காத, வலிக்குமா? அப்படி அடிக்காத, வலிக்கும். அடிக்கிற பாரு,
அப்படியே கையில இன்னொரு விஷயம், இதுல மூணு பேர்த்துல யார் கூட தப்பு பண்ணான்னு கேளு.
யார் கூட போய் சொல்லாத அம்மா கிட்ட.
நீங்க பண்ணல.
அம்மா அம்மாவுக்கு தெரிஞ்சுதான் கேட்குறாங்க.
உனக்கு நல்லது பண்றது தான் கேட்கறாங்க.
உனக்கு நல்லது செய்யறதுக்கு தான் கேக்குறாங்க.
சொல்லு,
நீ தான்
உண்மைன்னு சொல்லு.
நல்லது பண்றதுக்கு தாண்டா கேட்குறாங்க.
என்ன
சொல்லிவிட்டா அதுக்கான தீர்வு வாங்கிட்டு போ.
சொல்லு, அம்மாவுக்கு தெரிஞ்சுதான் கேட்குறாங்க. சொல்லு.
அம்மா ஏந்திரிச்சா
ஆ
குமரன்.
குமரன் கூட
குமரனா?
கும்பிட்றேன்,
எங்க நடந்துச்சு தப்பு? உன் வீட்லயா அவன் வீட்லயா?
சொல்லு.
ம் எங்க நடந்துச்சு?
வீட்டில் தான் நடக்குது. கழனி.
கொண்ட தடி கொண்ட சத்தமா போய்.
என்னது சும்மா பேச பேசுனா அடிக்க மாட்டாங்க.
பேச்சு அம்மா அடிச்சுட்டோம் சொல்லு.
வேகமா பேசு.
கழனி.
ஆ
கழனி.
கரடா
கரெக்டியா?
நிலத்துல நிலத்துங்கள்ல கழனி காட்டுங்கள்ல.
என்ன பிள்ளை பெற்று வச்சிருக்கிற நீங்க?
அம்மா என் விதியை தொலைச்சி நான் எங்கேயோ போறேன், எங்கேயோ வரேம்மா.
கையில்
மவஜாதத்துல என்ன தரமா இருக்குது? அவுசாரியா பொண்ணு விட்டுரு. போட்டு
திருத்தி குடுமான்னு கேளு. வாய முடிட்டு சொல்லுமா.
திருப்பி குடுமா, நல்லபடியா வாழ வைக்கணும்மா, நல்லபடியா வாழ வைக்கணும்தாம்மா பாரு.
போட்டு விட்டுரு. ஒரு காதலை பத்திரம் ரெண்டாவது காதலை, ரெண்டாவது காதலை பத்திரம் மூணாவது காதலை, மூணாவது காதலோட தப்பு பண்ணியிருக்கிறான்.
மூணாவது மூணாவது.
இதெல்லாம் ஒரு
நீதாம்மா திருப்பி கொடுக்கணும்,
ஆமாவா?
இதெல்லாம் ஒரு ஜென்மம்.
வாய திறந்து பேசு.
நீதாம்மா திருப்பி வாழ வைக்கணும்மா.
போடு தப்பு போட்டு போடு ரெண்டு வெயிடி.
தோப்புக்காரன் போடு
நீ வச்சதான் அடங்குவா. வெய் பயம் இல்லாம இருக்கிறா வெயிடி.
போடு, தோப்புக்காரன் போடு. அம்மாவை நினச்சி போடு போடு.
உன் கூட யாரும் வந்திருக்கிறாங்கண்ணா?
காலில் கூட வீந்தேன். உள்ளூர் தாம்மா.
உன் கூட யாரு வந்திருக்கிறாங்க?
அம்மா இருக்காங்க, எங்க அம்மா.
கூப்பிட்டு சொல்லு.
அம்மா
அதான் ஏம்மா உள்ள இருக்கிறதா?
அம்மா அம்மா வாங்க.
ஆ
உன் பேத்தி லட்சணத்தை கேட்டுக்கோ, சொல்லு.
ஏன் சாமி சொல்லு சொல்லு சாமி.
மூணு பேரை லவ் பண்ணாலாம்.
ம்
குமரனா கூட தப்பு பண்ணிக்கிறாளாம்.
ம்
அவங்ககிட்ட மட்டும் தப்பு பண்ணிக்கிறாளாம்.
அவங்ககிட்ட மட்டும்தான் தப்பு பண்ணிக்கிறாளா, ஆனா மிச்சம் ரெண்டு பேர்த்த விட்டுட்டாலும் அதையும் போய் பண்ணுவாளாம்.
ஆ
தப்பு பண்ணிக்கிறா, குமரங்கிட்ட தப்பு பண்ணிக்கிறா.
ஆ
அவங்ககிட்ட
அம்மா வா வாங்க ரெண்டு வருஷம் பார்த்தா
சரி சரி சாமி, இது மன்னிச்சிங்க சாமி.
என்ன என்ன மன்னிச்சுக்கிறது?
மன்னிச்சு நல்ல வாழ்க்கை அவளுக்கு ஏற்படுத்தி
நாங்க என்ன மன்னிக்கிறது?
இல்ல, நாங்க
கொடுமா.
புள்ள வாழ்க்கை
என்ன மன்னிச்சுக்கிறது?
ஒரு வாய்க்கு செய்யணும் சாமி.
இந்த ரெண்டு பேர்த்து
காலு இது ஒரு வாய்க்கு கொடுங்க சாமி.
நாங்க என்ன மன்னிச்சுக்கிறது?
நல்லா செய்ய சொல்லுங்க.
நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்மா.
இது கொஞ்சம் இது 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 இன்னும் ஏழு ஊர் பார்க்கும். இது தெரிஞ்சா அது பெத்தவங்களே
மன்னிச்சுக்கிற
மன்னிச்சு நல்ல வாழ்க்கை ஏற்படுத்தணும்மா.
மன்னிக்கிற மன்னிச்சு சாமி, நல்ல வாழ்க்கை கொடுங்க சாமி.
இது இது ஏழு ஊர் பார்க்கும்.
நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுமா.
போ போ போ.
நல்ல வாழ்க்கை அமைச்சு
பெருமைடா
நல்ல வாழ்க்கை நீ தான் சாமி,
நீதாம்மா கொடுக்கணும்.
நீ தொடாத கொண்டா.
நீ தான் சாமி கொடுக்கணும் சாமி.
நான் பார்த்துருக்கிற இடம் அவங்க நல்லபடியா கல்யாணம் பண்ணிக்கணும்மா.
இங்க வந்து ஒருத்தரை பாக்குறான், அவனை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி இருக்கிறான். அப்படி கீழே கும்பிடா, இப்படி பார்க்கறா, இப்படி பார்த்துட்டு பார்க்காத மாதிரி இருக்கிறா.
நம்
அதுவும் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டடி. நீ யாரு திருடின்னு எனக்கு தெரியும், நான் யாரு திருடின்னு உலகத்துக்கே தெரியும்.
சரி சாமி, சரி சாமி, மன்னிச்சு
புரியுதா?
நல்ல வாழ்க்கை அமைச்சு
மன்னிச்சு
இங்க வந்து பார்த்தது யாரும் நீ கேட்கவே நான் கேட்க மாட்டேன்.
கொடுக்கணும்மா.
யாரம்மா பார்த்தா?
ஆற பார்த்தா
யாரம்மா பார்த்த
நான் சொல்லிட்டா நான் சொல்லிட்டா எங்கடா தடி தடி கொண்டா.
சொல்லு. அம்மா கிட்ட சொல்லுமா.
நான் சொல்லிட்டா
சொல்லுமா
சொல்லு, அடிச்சு சொல்லு.
கேட்கலாம். நான் சொல்லிட்டா நான் சொல்லிட்டா இவனை தான் பார்த்தா நான் சொல்லிட்டா
சொல்லுமா, அடிச்சுடுவாங்க சொல்லுமா.
சொல்லிடுமா.
சொல்லிட்டு போடா.
சொல்லு.
இதான் இவனை பார்த்தா
அத பார்த்தியா?
அம்மா இல்லைம்மா, காகிதமாக அரிஞ்சு கொடுக்க சொன்னாங்க.
வாய மூடி, நீ எல்லாம் திருந்தவே மாட்டேன், திருந்துற ஜென்மமே இல்லை.
அம்மா நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்மா.
நல்ல வாழ்க்கை கொடு சாமிம்மா.
நாங்கள் பார்த்துக்கிற இடம் நல்லபடியாக கல்யாணம் பண்ணின்னு போனோம்மா.
தாயே, நாங்கள் நினைச்சும் போது குடும்பம் இது ஆகணும் சாமி.
புடி, வெறும் வயிற்றுல சாப்பிடு, வீட்டு வாசல்ல கட்டு, போ. மூணாவது வாரம் என்ன வந்து பார்க்கணும், போயிட்டு வா.
இதுல இருந்து போனது வாங்க.
மூணாவது வாரம் ஆமா கூட்டிட்டா வா.
கூட்டிகிட்டே வரணும்.